வணக்கம் மக்களே, நான் தான் Ashwin. Welcome back to my channel. நம்ம சேனலில் அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடான நிறைய நியூஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். புதுசாக நம்ம சேனலுக்கு யாராச்சும் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, UPL கம்பெனியில் ஜைனெக்ஸ்ட்ரா அப்படின்ற ஒரு ப்ராடக்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஜைனெக்ஸ்ட்ரா என்னென்ன கிராப்ஸுக்கு யூஸ் பண்ணலாம், இதோட யூசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆர்த்தோசிசிலிக் ஆசிட் 2% WSL ஃபார்மெட்டில் வந்து இதை கொடுத்துருக்காங்க. இதோட செயல்பாடுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக வந்து ஒரு செடிக்கு நம்ம உரம் போடுறோம், அது வந்து பார்த்திங்கன்னா செடி வந்து எடுக்க மாட்டேங்குது. செடிக்கு வந்து உரம் எதுவுமே வந்து செடி எடுக்காததுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா செடி மஞ்சளாகும், ஆட்டோமேட்டிக்காக துளுப்பு வர்றது ஸ்டாப் ஆகிடும். இன்னும் நம்ம மருந்து போட்டாலுமே துளுப்பு வந்து அந்தளவு பெருசாக வராது. அப்படின்ற பட்சத்தில் நம்ம இந்த ஆர்த்தோசிசிலிக் ஆசிடை வந்து மேலே ஸ்ப்ரே பண்ணோம்னா என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த சூரிய ஒளியின் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா ஒளிச்சேர்க்கை நல்லா வந்து செடிக்கு வந்து எடுக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி எடுக்கும்போது செடியில் இருக்க நிறைய வெயின்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆகி ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து ஃபெர்டிலைசரை எடுக்கிறதா இருக்கட்டும், செடி வந்து நல்லா ஃப்ரெஷ்னஸாக மாறும். அது இல்லாமல் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு துளுப்பு வர வைக்கும். இந்த ஆர்த்தோசிசிலிக் ஆசிடோட வேலை பார்த்தீங்கன்னா செடிக்கு வந்து நியூட்ரியண்ட்டை எடுத்து கொடுக்குறதா இதோட வேலையே. இது மூலயமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரோத்தும் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் செடி மஞ்சளாக இருக்கும் போது நீங்கள் நான் நிறைய உரம் வச்சுட்டேன் இருந்தாலும் செடி மஞ்சளாகவே இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இந்த ஆர்த்தோசிசிலிக் ஆசிடை மேலே ஸ்ப்ரே பண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கீழே இருக்க நியூட்ரியன்ஸ் எல்லாமே செடி வந்து எடுக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி செடி எடுத்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து க்ரோத்தாக இருக்கட்டும், அப்படி ஈல்டாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு நிறையவே வந்து வரத்துக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பட் இது பிராண்டட் கம்பெனி, UPL கம்பெனின்றதுனால இதோட ரிசல்ட்டு நல்லா தான் இருக்கும். ஆல்ரெடி நாங்கள் கொடுத்துருக்கோம், நல்லா தான் இருக்குது. நீங்கள் வேணால் யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவுடன் உங்களை சந்தி.